ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த நிதமும் உன்னை நினைக்கிறேன் நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் 18. நான் உங்களை பார்க்கணும் பாலா. சஞ்சனாவின் குரல் ஃபோனில் ஒலிக்க என்ன பதில் சொல்வது என தெரியாமல் ஃபோனையே பார்த்திருந்தான். பாலா, லைனில் இருக்கிறியா? நான் பேசுறது கேட்குதா? நான் உன்னை பார்க்கணும், ஒரே ஒரு தடவை ப்ளீஸ், எனக்கு அனுமதி கொடு. இல்லை சஞ்சனா, என்னால் முடியாது. நீ என்னை பார்க்க வர வேண்டாம், எனக்கு அதில் விருப்பம் இல்லை, என்னை இப்படியே விட்டுடு. பாலா, அப்படி எப்படி அப்படியே விட முடியும்? என்னோடய லைஃப்பில் நீ ரொம்ப முக்கியம் பாலா. என்னோடய ஒவ்வொரு வளர்ச்சியிலையுமே நீ இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அன்னைக்கு அந்த சூழ்நிலையில் கிடைச்ச வாய்ப்பை தவற விடக்கூடாதுன்னு தான் புறப்பட்டு போனேன். நீ என்னை பற்றி யோசிக்கவே இல்லையே சஞ்சனா. என்னை பற்றி யோசிச்சிருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டேன். ப்ளீஸ் பாலா, என் பக்கத்து நியாயத்தை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க. நான் உங்களை நேரடியாக பார்க்க வரேன். இது வரைக்கும் பல முறை உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். ஃபோனை நீங்கள் அட்டன் பண்ணவே இல்லை. நல்ல வேளை இன்றைக்கி முத முதல்ல ஃபோனை அட்டன் பண்ணியிருக்கிறீங்க. ஃபோனை அட்டன் பண்ண காரணம் இருந்தது. சஞ்சனா, இனி என்னை தொந்தரவு பண்ணாத, அதுக்காகத்தான் நான் உன்னை இந்த காலை அட்டன் பண்ணினேன். மற்றபடி உன் கூட பேசவோ பழையபடி உறவை புதுப்பிக்கவோ எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. நான் இன்றைக்கி மாலில் வந்து உன்னை பார்க்கத்தான் போகிறேன். நீ நிச்சயமாக எனக்கு அனுமதி தரணும். சஞ்சனா, என்னை தேடி வராத. நீ வந்தாலும் நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன். போதும் பாலா, நான் பண்ணினது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. என்னோடய ஆசை, என்னோடய கனவு, அதுக்கு நம்ம கல்யாணம் தடையாக இருக்கும்னு நினச்சேன். என் மேலே என்ன தப்பு இருக்குது? நான் நினச்சது ஒன்றும் தப்பில்லையே. சஞ்சனா, முடிஞ்சு போனதை பற்றி பேச எனக்கு இஷ்டம் இல்லை. முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். புதுசாக எதுவும் ஆரம்பிக்க வேணாம். எனக்கு தெரியும் பாலா, இன்னமும் நீ என்ன மறக்கலை, அதனால தான் இப்படி இருக்கிற. ஒருவேளை என்ன நீ மறந்து இருந்தா இந்நேரம் நீ வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி இருப்ப. அந்த மாதிரி எதுவுமே நடக்கலைங்கிறப்போ மறுபடியும் நம்ம பார்த்து பேசுகிறதுல என்ன தான் பிரச்சனை உனக்கு? எப்படி செஞ்சனா உனக்கு வேணும்னா வேணும், இல்லைன்னா வேணாம், அப்படி தானே? ஈஸியாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவ, அப்படி தானே? சொல்லு சஞ்சனா. பாலா, அதுக்கு 1000 தடவை சாரி கேட்டுட்டேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எத்தனை மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நான் உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னைக்காவது எடுத்து பேசினியா? என் மனசை நீ புரிஞ்சுக்கிட்டியா? உனக்கு உன் புடிவாதம் தான் பெருசாக போச்சு, அப்படித்தானே? இதோ பாரு, பேசி பிரயோஜனம் இல்லை சஞ்சனா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, என்னை தேடி வராத. எனக்கு உன்னை பார்க்க இஷ்டமில்லை என்று சொல்ல, சாரி பாலா, நான் உன்னை பார்த்தாகணும். உன்னை என்னால் பார்க்க முடியலன்னா நிச்சயமாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். எனக்கு பைத்தியம் பிடிக்கிறது போல இருக்குது. நான் இன்னைக்கு இங்கே இவ்வளவு தூரம் வந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீ மட்டும்தான் காரணம். உங்ககிட்ட பழையபடி பேசணும், பழகணும், அதுக்காக தான் எல்லா ஷெட்யூலையும் சென்னைக்கு மாற்றி இருக்கிறேன். நான் உன்னை இங்கே வர சொல்லலை சஞ்சனா. உனக்கு இது ஏற்ற இடம் கிடையாது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ தாராளமாக நீ செய்யலாம். இப்போவும் நீ எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து சேர்ந்து வளர்ந்தோம், இல்லைன்னு சொல்லலை. அது இல்லைன்னு ஆயிடாது. ஆனால் பழைய மாதிரி என்னால் இருக்க முடியாது.
இதுக்கு மேலே உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. எனக்கு நிறைய வேலை இருக்குது. பாலா, என்னோட சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. என்னோட தரப்பு நியாயத்தை தயவு செஞ்சு கேளு. ஒரே ஒரு தடவை நீ என்னை பாரு. வேண்டாம்னு முடிவு பண்ணினதுக்கு பிறகு என் மனசை மாற்றிக்கிற குணம் எனக்கு கிடையாது. இனி உனக்கு தெரியும் தானே சஞ்சனா. ஃபோனை வை, இனி என்னை கூப்பிடாத. நான் நீ கூப்பிட்டா எடுக்க மாட்டேன். ஃபோனை கட் பண்ணி முடிக்கவுமே அடுத்ததாக நந்தினி அழைத்திருந்தார். என்ன அத்தை, என்ன விஷயம், எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க? மறந்துட்டியாடா, இன்னைக்கு சாயங்காலம் வைஷ்ணவிக்கு பிறந்த நாள். நம்ம வீட்டில் தானே வச்சு கொண்டாட போகிற, ஞாபகம் இருக்குதா? ஓ சாரி அத்தை, மறந்தே போச்சு. உனக்கு எல்லாமே மறந்து தாண்டா போகும். ஒரு வாரமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். எல்லாத்தையுமே நைட் வந்து பார்க்க தானே செய்கிற. எனக்கு தெரியும், இப்படி தான் மறந்துட்டு வராமல் இருந்துருவேன்னு தோணுச்சு. அதனால தான் அழைச்சேன். மறக்காமல் சாயங்காலமாக 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடு. அத்தை, யாரையும் எல்லாம் அழைச்சிருக்கிறீங்க? பெருசாக யாரையும் இல்லைடா. நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க அத்தனை பேரையும் வர சொல்லியிருக்கிறேன். என் ஃப்ரெண்டு வரா, கூடவே அர்ஜுனும். அப்புறமா அவ்வளவுதான். நம்ம வீட்டில் ஆட்கள் மட்டும்தான். பெருசாக வேறு யாரையும் இங்கே அழைக்கல. சரி சரி, நான் வரேன். டைம் ஆச்சுன்னா கூட நீங்கள் வேலையை பாருங்கள். கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சா? அதெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சுடா. நான் தான் என் கையால் கேக் செஞ்சேன் தெரியுமா? அத்தை, எதுக்காக இவ்வளவு சிரமப்படுறீங்க? இதெல்லாம் தேவையே இல்லை. கடையில் ஆர்டர் கொடுத்தா அழகாக ரெடி பண்ணி தர போகிறாங்க. சும்மா இருடா, நம்ம வீட்டு பொண்ணுக்கு நாம செய்யாமல் வேற யார் செய்வாங்க? எப்போவுமே நீ சொல்லுவல்ல அத்தை, நீங்கள் செய்கிற கேக் ரொம்ப நல்லா இருக்குன்னு. பார்த்து பார்த்து செஞ்சேன் தெரியுமா? மறந்துடாமல் வந்துடு. அப்புறமா வரும்போது சஞ்சனாவுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வா, புரியுதா? சரி அத்தை, வரேன் என்று ஃபோனை வைத்தான். பர்த்டேக்கு பற்றிய எந்த புரிதலும் இவனிடத்தில் இல்லை. பெரியதாக ஆர்வம் கூட இல்லை. அதற்கு காரணம் இருந்தது. உண்மையிலேயே தங்கள் வீட்டு பெண் என்று இருந்தால் அவனுடைய மனநிலை வேறாக இருந்திருக்குமோ ஏனோ இப்போது அதுபோல எதுவுமே தோணவில்லை. யாரோ ஒரு பெண், அவளை தாத்தாவிற்காக அழைத்து வந்திருக்கிறான். அவளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள். தான் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்கின்ற எண்ணம்தான். அதனால் இதை பற்றிய யோசனையே மொத்தமாக மறந்திருந்தான். ஏன் அன்றைக்கு மாலையில் அங்கே செல்ல வேண்டும் என்பதையே மறந்திருந்தான். அதே நேரத்தில் இங்கே சஞ்சனா இவனை காண நேராக இவன் இருப்பிடத்திற்கு புறப்பட்டு வந்திருந்தாள். மாலுக்குள் நுழையும் போதே அங்கிருந்த நிறைய பேர் இவளை போட்டோக்களாக வீடியோக்களாக எடுக்க ஆரம்பித்திருந்தனர். அது மட்டுமில்லை, அங்கிருந்த லோக்கல் சேனலில் பத்திரிகை நிபுணர் ஒருவரும் இவளை தொடர்ந்து வந்திருக்க வீடியோவாக எடுத்து கொண்டிருந்தான். இது எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் நேராக பாலா இருந்த இடத்தை நோக்கி சென்றாள் சஞ்சனா. ஆபீஸ் அறையில் வேலையை பார்த்து கொண்டிருந்தவன் சட்டென்று சிசிடிவி கேமராவை பார்க்க சஞ்சனா வருவது தெரிந்தது. நெற்றியில் கையை தேய்த்தபடியே அமர்ந்திருந்தான். என்ன சொன்னாலும் இவ கேட்கறது கிடையாது, ஏன் இவ இப்படி இருக்கிறா என யோசித்தபடியே எழ அதே நேரத்தில் கதவு தட்டும் ஓசை கேட்டது. கமின் என்று சொல்லவும் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் சஞ்சனா.
அவளோடு வந்த இருவரை வாசலுக்கு வெளியிலேயே நிற்கச் சொன்னவள் பாலா என்று சொன்னபடி வேகமாக இவனுக்கு அருகே வந்தவள் இவனை இறுக அணைத்து கொண்டாள். ஒரு நிமிடம் மனம் படபடத்தாலுமே மெல்ல அவளை விலக்கி விட்டவன், என்ன இது டிராமா? நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல இங்கே வர வேண்டான்னு. சொன்ன பேச்சு என்றைக்குமே கேட்கறதில்ல, அப்படித்தானே? உட்காரு என்று சொன்னபடியே எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்தவன், இப்போ எதுக்காக இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்கிற? என்னோட எக்ஸ்பிளைனை நீ புரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் உன்னை தேடி வந்தேன். என்னை புரிஞ்சுக்கோ பாலா, I love you. எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும். சஞ்சனா, முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான். புதுசாக திரும்பவும் புதுப்பிக்க எனக்கு விருப்பம் இல்லை. நீ என்னை எந்த நேரத்தில் விட்டுட்டு போனேன்னு தெரியுமா? அம்மா அப்பா இறந்துருந்தாங்க, தாத்தா சீரியஸாக முடியாமல் படுத்திருந்தார். கம்பெனியோட மொத்த பொறுப்புமே என் தலையில் விழுந்திருந்தது. அந்த நேரத்தில் நீ எனக்கு பக்கபலமாக இருந்திருக்கணும். ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு நினச்சி தான் நம்ம கல்யாணத்தை பேசினாங்க. அட்லீஸ்ட் நீ நிச்சயத்தை முடிச்சுட்டு கூட உன்னோட கனவு இதுதான்னு சொல்லி கொஞ்சம் டைம் கேட்டு இருக்கலாம். நீ எதுவுமே சொல்லலை. சொல்லாமல் கொள்ளாமல் ஊரை விட்டு போனது போல் கிளம்பி போன. அன்னைக்கு அந்த நிமிஷம் எப்படி இருந்தது தெரியுமா? என்னோட உயிர் விட்டு போனது போல் இருந்தது. எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு எல்லாமே தாண்டி வந்துட்டேன் சஞ்சனா. எனக்கு பழசு எதையுமே யோசிக்கக்கூட நேரம் இல்லை. நீ திரும்ப திரும்ப என்னை பார்க்குறது வேஸ்ட். உன்னோட ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளையை தேடிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அதுதான் உனக்கு சரியாக இருக்கும். நீ என் பின்னாடி வர்றது வேண்டாத வேலைன்னு நினைக்கிறேன். இவன் சொல்லவும் கண்கள் கலங்கி கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. நீ அழுதாலுமே என் மனசு மாறப்போகிறதில்ல. ப்ளீஸ், எந்த ட்ராமாவும் இங்கே வேண்டாம். நீ தான் சிறந்த நடிகை. உனக்கு அழகு அழறதுக்கு சொல்லியா தரணும்? இதை கூட நீ நடிப்புன்னு சொல்லுவியா பாலா? அந்த அளவுக்கு மனசில் வெறுப்பு நிறைஞ்சு இருக்குது. எனக்கு தெரியும் பாலா, நீ வெறுப்புன்னு பொய் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிற. உன்னோட உண்மையான முகம் எனக்கு நல்லா தெரியும். அதில் இருக்கிற காதலும் எனக்கு தெரியும் என்று சொன்னவள் கண்களை துடைத்தபடியே, இப்போ கிளம்புறேன் பாலா, ஆனால் நிச்சயமாக நான் மறுபடியும் உங்களை தேடி வருவேன் என்று சொல்லிவிட்டு நகர சற்றே ஓய்ந்தபடி அமர்ந்தான் பாலா.